சிந்து நதியை பாகிஸ்தானுக்கு செல்லவிடாமல் மறைக்கிறோம் நதி யாருடைய பெருமக்களே நதிக்கும் உங்களுக்கும் எனக்கும் என்ன சம்பந்தம் அறிவார்ந்த மானுடன் செய்கிற செயலா என் தாயின் முளைமார்பில் இருந்து வருகிற பால் தான் எனக்கு உரிமையானது எனக்கு சொந்தம் ஆனால் பூமி தாயின் மலைமார்பில் இருந்து வருகிற பால் அறிவி தனக்கு சொந்தம் அல்ல உலக உயிர்களின் உடமை என் தாய் என்னை பெற்றவள் என் தாயையும் சேர்த்து பல கோடி உயிர்களை பெற்ற தாய் பூமி அவருடைய மலை மார்பில் அருவி நதி உலக உயிர்களின் உடைமை அது புல்லு பூண்டு ஆடு மாடு நாய் நரி யானை புலி சிங்கம் கரடி எல்லாவற்றுக்கும் உரிமையானது அதை மறைக்க நீ யார் இந்த உரிமை உனக்கு தந்தது இங்க தாக்குதல் நடத்த தீவிரவாதி மட்டும் தண்ணி குடிப்பான தண்ணீரை மக்களின் உடமை இல்லையா பல கோடி கணக்கான உடமை இல்லையா சிந்திக்க மாட்டானா சிந்திக்க மாட்டானா நதியை நீரை மறுக்கிறேன் என்று சொல்கிற நீங்கள் நீரின்றி கூட வாழ முடியும் ஒரு வாரம் பத்து நாள் ஒருவன் குளிக்காமல் நீர் குடிக்காமல் விட முடியும் சுவாசிக்காமல் ஒரு நிமிடம் கூட இருக்க முடியாது காற்றில்லாது வாழ முடியாது அப்ப ஆட்சியாளர்களை அருமை பெருமக்களே நதியை மறைக்காதுகள் வேண்டுமானால் இந்திய நிலப்பரப்பிலிருந்து பாகிஸ்தானுக்கு வீசுகிற காற்றை மறையுங்கள் மறையுங்கள் காற்றை நாங்கள் மறைப்போம் என்று சொன்னால் எப்படி கைகொட்டி சீர்த்தியுடைய அப்படிப்பட்ட செயல்தான் நதியை நாங்கள் மறைப்போம் என்று பேசுவது எப்படி காற்று நீரும் சூரிய ஒளியும் எவனுக்கு சொந்தம் யாருக்கு சொந்தம் உலக உயிர்களின் உடமை அவனுக்கு உரிமையான சொத்து அதை நான் தடுப்பேன் என்றால் வேடிக்கை பைத்திய பெருகி பெருகிவிட்டது வழி இல்லாமல் நீங்களே திறந்து விட்டீர்கள் இப்படித்தான் காவிரியில் எங்களுக்கு தண்ணி தர மாட்டேன் என்று பேச்சு கொண்டிருந்தான் பெருவெல்லம் வந்து தாங்கின திறந்து விட்டான் இது எப்படிப்பட்ட செயல் இது எங்களால் தமிழ் இன மக்களால் போரை கொண்டாட முடியாது போர் எந்த வடிவத்தில் வந்தாலும் கொண்டாட முடியாது போரின் பேரழிவை சந்தித்த பெருமக்கள் நாங்கள் இன்னும் அந்த வலியை அந்த காயத்தை இதயத்தில் சுமந்து கொண்டு நிற்கிற இனத்தின் மக்கள் நாங்கள்